எந்த ஒரு குற்றச் செயலிலும் குற்றவாளிகள் ஒரு தடயத்தை விட்டுச் செல்வார்கள் என்கிறது குற்றவியல் ஆய்வுகள். அப்படி இதெல்லாம் ஒரு தடயமா என தோன்றும் ஒரு பொருளை குற்றவாளிகள் விட்டுச் செல்ல அது கொலை வழக்கு ஒன்றில் கொலையாளிகளை கைது செய்ய முக்கிய தடயமாக மாறியுள்ளது. என்ன பொருள் அது? இதோ பார்க்கலாம்.
திருச்சி மணப்பாறை மஸ்தான் தெருவில் 69 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் இறந்து கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் வருகிறது. ஜூலை 3ஆம் தேதி வந்த இந்த தகவலை அடுத்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசாருக்கு சடலமாக கிடப்பது கல்யாணி என்பது தெரிய வந்தது. அவரது உடல்களில் எந்த காயமும் இல்லாத நிலையில் இயற்கை மரணமாக இருக்கலாம் என்று போலீசார் ஒரு முடிவுக்கு வர கல்யாணியின் குடும்பத்தாரோ மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறுகின்றனர். மேலும் கல்யாணியின் வீட்டு பீரோவில் இருந்த 30,000 ரூபாய் ரொக்கம், வைர நகைகள் மாயமாகி இருப்பதாக தெரிவித்தனர். குடும்பத்தாரின் கோரிக்கையை ஏற்ற போலீசார் சந்தேக மரணமாக பதிவு செய்து விசாரணையை தொடங்குகின்றனர். அப்போதுதான் அந்த பொருள் போலீசாரின் கண்களில் படுகிறது. கல்யாணியின் வீட்டின் அருகே ஒரே மாதிரியான டிசைனில் 2 தொப்பிகள் கிடந்துள்ளன. இந்த தொப்பிகளில் அதன் விலை டேக் கூட அகற்றப்படவில்லை. இந்த தொப்பிகளுக்கும் கல்யாணியின் மரணத்திற்கும் தொடர்பு இருக்குமோ என்ற கோணத்தில் விசாரணையை தொடங்கிய போலீசார் விலை டேகை கொண்டு அது வாங்கப்பட்ட கடையில் விசாரித்தனர். அப்போது அங்கிருந்த சிசிடிவியில் பதிவான காட்சிகள் மூலம் தொப்பியை வாங்கியது யார் என்பதை கண்டுபிடிக்கின்றனர். அந்த தொப்பிகளை வாங்கியது பண்ணப்பட்டி கேசவன் என்பதும் அந்த பகுதியில் தண்ணீர் can supply செய்யும் நபர் என்பதும் தெரிய வருகிறது. கேசவன் தங்கியிருந்த வீட்டில் புகுந்த போலீசார் அவரை தட்டி தூக்கி பலமான விசாரணையை நடத்தினர். விசாரணையில் விவரங்களை புட்டு புட்டு வைத்தார் கேசவன். தனது கூட்டாளிகள் ராமச்சந்திரன், ராமன் வெங்கடேஷ் ஆகியோருடன் சேர்ந்து கல்யாணியை கொலை செய்ததாகவும் அவர் வீட்டில் இருந்த பணம் மற்றும் நகைகளை கொள்ளையடித்ததாகவும் ஒப்புக்கொண்டுள்ளனர். கல்யாணியின் வீட்டிற்கு அருகில் இருக்கும் ஒரு வீட்டில் கொள்ளையடிக்கவே கேசவனும் கூட்டாளிகளும் திட்டமிட்டதும், ஆனால் அங்கு உறவினர்கள் வந்துவிட்டதால் கல்யாணியின் வீட்டில் புகுந்து விட்டதாகவும் போலீசாரிடம் கேசவன் கூறியுள்ளார். மேலும் விசாரணையை தங்கள் ஸ்டைலில் பலமாக்கிய போலீசாருக்கு புதிய தகவல்கள் கிடைத்தன. தண்ணீர் can supply செய்வது போன்று முக்கியஸ்தர்கள் வீடுகளை நோட்டமிடுவதும், வயதானவர்கள் தனியாக இருக்கக்கூடிய வீடுகளில் புகுந்து கொள்ளையடிப்பதும் கேசவன் மற்றும் அவரது கூட்டாளிகளின் வாடிக்கை என்பது தெரிய வந்தது. இதுவரை மணப்பாறை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் பல்வேறு குற்றச்சம்பவங்களில் கேசவனும் அவனது கூட்டாளிகளும் ஈடுபட்டது தெரிய வந்தது. ஆனால் இதுவரை எந்த வழக்கிலும் சிக்காத கேசவன் புதிதாக வாங்கிய தனது தொப்பியால் சிக்கிவிட்டதாக போலீசாரிடம் நொந்துள்ளார்.
கொள்ளையடித்த பணம் மற்றும் நகையை கேசவனின் கூட்டாளி வெங்கடேசின் தாயாரிடம் கொடுத்து வைத்திருப்பதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எந்த தடயமும் இல்லாமல் திணறிய வழக்கில் போலீசாருக்கு கிடைத்த இரட்டை தொப்பிகள் மிகப்பெரிய தடயமாக மாறி வழக்கை முடிக்க உதவியதால் பெருமூச்சுடன் குற்றவாளிகளை சிறையில் அடைத்துள்ளனர் மணப்பாறை போலீசார். இந்த வழக்கில் கேசவனுடன் இணைந்து 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.